வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிரம்மாண்டமான ஒரு பூகம்பத்தை இப்ப சந்திக்க போறாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துன்னு உண்மைகள் எல்லாமே ஒரு பக்கம் உரைக்கா ஒரு மண்டையில ஏறினாலும், அதே சமயத்துல மறுபக்கம் மல்லி ஏதோ ஒரு கோபத்துல ஏதோ ஒரு ஆத்திரத்துல புரிஞ்சுக்காம புரிஞ்சும் புரிஞ்சுக்காமே பேசின்னு இருக்கா. அதை நாம ஏத்துன்னு அக்கா கூட சண்டை போடக்கூடாது. அக்கா நாம வீட்டோட குலதெய்வம், தன்னை தாய் போல வளர்த்தவளே தான் அக்கா தான். அப்படிப்பட்ட என் அக்கா என்ன கீழே தள்ளி விட்டு அவங்க மேலே ஏறி போகணும்னு சொல்லிட்டு ஒருபோதும் நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட கெட்டவங்க இல்லை எங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட மனசுல ஆழமா குத்தி வச்சுட்டு இருக்காரு. அதுதான் அவர் பண்ண தப்பு. இந்த தவறுனால நம்ம விஜயோட வாழ்க்கையை புரட்டி போட போதுங்க. இன்னும் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. வாழ்க்கையில கஷ்டன்றது அப்படியே சும்மா படிக்கட்டில் நம்ம ஏறுற போது கால் வலிக்கலாம், அது போலங்க. எப்போ வரும் எந்த சமயத்தில் வரும்னு சொல்லிட்டு தெரியாது. ஏறணும்னு இருந்தால் அந்த இடத்துல ஏறி தாங்க ஆகணும். அது போலதான் நம்ம விஜயோட நிலைமையும். ஜெயிலில் ஒரேடியா 2 வருஷம் தள்ளப்படுவாரா மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்கல்ல, அவங்க ரெடி பண்ண வக்கீலுக்கு எதிராக அருமையான தரமையான திறமையான ஒரு வக்கீலை தான் ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட வக்கீலா இருந்தாலும் இந்த இடத்துல விஜய்க்கு ஆதரவா எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. அதனால அந்த ஆப்போசிட் என்ன பிளான் பண்றாங்களோ அது நடக்கும். நம்ம அவசரப்பட்டு வாயை விட்டாலோ கையை வச்சாலோ லாஸ்ட்ல அது நம்ம தலையிலே சூனியமா வந்து நின்றோம். அதனால எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும். பொறுமையா இருங்க. இன்னும் 2 நாள் இருக்கு. அந்த 2 நாளுக்குள்ள நாம எப்படியாவது எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணிட்டோம்னா உடனே நாம போயிட்டு ஒரு கேஸை போட்டு விடுவோம். அப்ப நாம கேஸ் போடுறது ஒரு பாயிண்ட் இருக்கு. அப்படி இல்லாம நாம எதனா ஒண்ணு பண்ணோம்னா விஜயோட வாழ்க்கையே ஆபத்தாயிரும், கேள்விக்குறியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்காங்க. இதை கேட்டதை என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம திரு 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 திருன்னு ராஜேஸ்வரியும் ரஞ்சிதமும் முழிச்சுன்னு இருக்காங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ராஜேஸ்வரியோட வக்கீல் இருந்து மல்லி வேற எதனா வக்கீலை பிடிச்சி அவங்க மூலியமா எதானா இன்னொரு கேஸ் போட்டா இந்த கேஸ் இன்னும் இழுத்தடிக்கும். அதுக்கப்புறம் நீங்க ஆசைப்பட்டது எல்லாமே நடக்காமையும் போகலாம். ஏன்னா கேஸ் இழுத்தடிக்க இழுத்தடிக்க இந்த இடத்துல பாயிண்ட் ஒரு பக்கம் அதிகமாயினே இருக்கும். நம்ம விஜய்க்கு ஆதரவா பாயிண்ட் கிடைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த கேஸ் எல்லாம் ஆயிரும், விஜய் வெளியே வந்துருவாரு, சொத்தெல்லாம் திரும்ப அவருக்கு அருக்கே போயிடும். ஏன்னா டெம்பரவரியா தான் நம்ம இப்போதைக்கு பண்ணியிருக்கோம், பர்மனெண்டா பண்ணல. அவர் மேல கேஸ் இருக்கிறதுனால உங்க சொத்து எல்லாமே டெம்பரவரியா தான் ராஜேஸ்வரி உங்க மேல மாத்தி இருக்கு. அவர் பர்மனெண்டாகனா ஒரு 1 இயர் 2 இயர் இந்த பக்கமே வராம எந்த ஒரு அவருக்கு இப்ப பர்மிஷன் இந்த மாதிரி எதுவும் ஒரு இல்லாம இருந்துச்சுன்னா அவருக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் அந்த சொத்து உங்களுக்கே மாறிடும். அது வரையும் நீங்க கண்டிப்பா அவர்கிட்ட இருந்து இன்னொரு 3 சைன் வாங்கி ஆகணும். அது இப்போதைக்கு வாங்க முடியாது. இப்போதைக்கு டெம்பரவரியா 3 மாசம், அந்த 3 மாசத்துக்கு அப்புறம் ஒரு சைன், அதுக்கப்புறம் பர்மனெண்டா ஒரு சைன், இந்த மாதிரி நீங்க அப்பப்போ வாங்கினா மட்டும்தான் அந்த கேஸ் வந்து நம்ம ஈஸியா உடைச்சு இந்த சொத்தெல்லாம் உங்களுக்கு எடுக்க முடியும். இல்லைன்னா வாழ்க்கை பூரா நீங்க உங்க விஜய்க்கு அடிமையாகவும் மறுபக்கம் எனக்கு கொடுக்க வேண்டிய 1 கோடியும் தராம அம்மா தாயே அப்படின்னு சொல்லிட்டு தான் போயின்னு இருக்கணும். எனக்கான பங்கு எனக்கு வரலன்னா கேஸை நானே உடைச்சு விஜயை காப்பாத்தி விட்டுருவேன், ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வக்கீல் மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. என்ன வக்கீல் இப்படியெல்லாம் பேசுறீங்க, வக்கீலுக்கு ஒரு பாயசனை போட்டு விட்டுறதான், பையன் கொஞ்சம் ஓவரா போயின்னு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி மைண்ட்ல திங்க் பண்றாங்க. என்னங்க பண்றது, காசு தான் கடவுளடா. ராஜேஸ்வரி என்ன நினைச்சாங்க, காசு இருந்தா ஆளலாம்னு சொல்லிட்டு அதுக்காக தான் நம்ம விஜயே மாட்டி விட்டாங்க. அப்படிப்பட்ட காசுக்காக தான் அந்த வக்கீலும் போராடுறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லைங்க, ரெண்டு பேரும் ஒரே கொட்டையில ஒரு மட்டைங்க தான். அதனால ரெண்டு பேரும் நம்ம யாரு எது சொல்லி ஒரு யூஸ் இல்லை, ரெண்டு பேரும் நடப்பதெல்லாம் நன்மைக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு போய் தான் ஆகணும். சரி, போனதே போச்சு, ஆனதே ஆச்சு, இதுக்கப்புறம் என்னடா பண்ணலாம் ஏதுடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்காருல்ல, அவர் வந்து ஜெயிலில் உட்காந்து திங்க் பண்ணிருக்காரு. நம்ம மல்லிகிட்ட ஒரு பக்கம் கோபமா பேசிட்டோம்லோ, மல்லி சொன்ன பேச்சை கேட்டு இருக்கலாமோ, தெரியாம நம்ம அக்கா பேருக்கு மாத்திட்டோம்லோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா ஒரு தவறு செய்யறதுக்கு முன்னாடியே நம்ம 100 டைம் யோசிக்கலாம், தவறு செஞ்ச பின்னாடி ஒரு டைம் யோசிச்சாலும் யூஸ் இல்லைங்க, தவறு தவறு தான். அதனால விஜய் பண்ண தவறுனால அவர் வாழ்க்கையை மாறப்போகுதுன்ற விஷயம் அவருக்கு என்ன தெரிய காணும். ஆனா நம்ம மல்லி இதை இப்படியே விட மாட்டாங்க, எல்லாத்தையும் கட் அண்ட் ரைட்டா புடிச்சு அப்படியே சும்மா அவங்க கைக்குள்ள கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் யாராலையும் அசைக்கவும் முடியாது, ஒரு பக்கம் இழுத்தடிக்கவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழல்ல வருவாங்க. வெண்பாவை வச்சுதான் இனிமேல் நம்ம கோல் அடிக்கணும். வெண்பாவை எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ நம்ம பக்கம் இருக்கணும். ரஞ்சிதம் இது உன் கையில தான் இருக்கு, மல்லியை மறக்கிற மாதிரி வெண்பாவை நீ தான் பண்ணணும். லாஸ்ட்ல வெண்பா கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கினா மட்டும் போதும். அதான் அவகிட்ட பர்மிஷன் கேட்பாங்க, அவங்க கேட்டு அவங்க கையெழுத்து போடணும். மல்லி கூட இருந்தா 100க்கு 100% அவ போட மாட்டா, மல்லியை விட்டுட்டு அவளை ஃபர்ஸ்ட் வெளியே கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கு. சின்ன குழந்தைய ஏமாத்தி அவங்க சொத்தையும் திருட பாக்குறீங்களே, நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களாடா, அப்படி என்னடா காசு காசுன்னு உழைச்சு சம்பாரிச்சாதாங்க உடம்புல ஒட்டும், உழைக்காம சம்பாரிச்சது உடம்புல ஒட்டாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த காலத்துல எல்லாம் உழைச்சவன் எல்லாமே ஒரேடியா ஓடாதான் போயின்னு இருக்கான். உழைக்காதவன் தான் அப்படியே சும்மா பலிஞ்சுன்னு போயிட்டு அவன் வாழ்க்கை அவன் ஜம்மாயோ ஜம்முன்னு வர்றான். பொய் சொன்னா தண்டனை கிடைக்கும்னு அப்ப சொல்லுவாங்க. இப்ப பொய் சொன்னாதாங்க வாழ்க்கையில பணமே கிடைக்குது, பொய் சொல்லாதவங்க வாழ்க்கையெல்லாம் போய் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிருக்காங்க. அந்த விதத்துல நிறைய பேர் பொய் சொல்லாமே முன்னேறி இருக்காங்க, பொய் சொல்லியும் முன்னேறி இருக்காங்க. பாதி பேர் பொய் சொல்லி முன்னேறும், பாதி பேர் அவங்களோட உழைப்பால முன்னேறுவாங்க. கண்டிப்பா உழைக்கிற விஷயத்த கரெக்டா எந்த நோக்கில எப்படி உழைக்கணுமோ அப்படி உழைச்சா எல்லாமே வெற்றியை தரும். அதை விட்டு எல்லாரும் மாங்கு மாங்குன்னு உழைக்கிறாங்க, நாமளும் மாங்கு மாங்குன்னு உழைச்சா கண்டிப்பா வெற்றியை தராது. அந்த இடத்துல எங்க போய் நம்ம உழைப்பை கொட்டணுமோ அந்த இடத்துல கொட்டினா மட்டும்தான் நமக்கான ஊதியமும் நமக்கான தேவையான பொருட்களும் தெரியும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.